ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாங்காய் இன்னைக்கு கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். மறுபடியும் என்னடா எவ்வளோ எடுத்துன்னு போவாங்கன்னு நினைக்காதீங்க, கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம எடுத்துட்டு இது வந்து வேற ரகங்க, நீலங்காய். அதனால தான் இது எடுத்துகிட்டு போகிறோம். ஒவ்வொரு மரத்தது ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? எப்படி இருக்குது பாருங்க, கொத்து கொத்தா. ஆ, எடுத்துக்கோ. ரொம்ப நீட்டு சின்னதாக இருக்கு. இவ்வளோ மாவு பூச்சி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நாலு வாழை செடி இருக்குது. இது ரொம்ப குட்டி செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கொலை போட்டு இருக்கு. பூவோடு இருக்குது பாருங்கள். இது பச்சை பழம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை பழம் தான் இந்த மாதிரி இருக்கும். குட்டி செடியிலேயே கொலை தள்ளிடும். இது பாருங்க, மரம் பெருசாகிக்கூட இன்னும் கொலையே தள்ளலை.
எல்லா ரகம் செடியும் ஒவ்வொன்றும் வச்சுருக்காங்க. தேங்காய் மரமும் ரெண்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் பூவெல்லாம் விடலை. மாட்டு கொட்டாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது கூட. மழை வந்துச்சுன்னாக்கா நம்ம மாடெல்லாம் பிடிச்சின்னு வந்து கட்டுறதுக்கு டெம்பரவரியாக அப்படியே சும்மா போட்டு வச்சுக்கிறாங்க. மாந்தோப்புல காவல் இருந்தோம்னா அப்போது இது நம்ம இங்கே போட்டுன்னு இதுக்கு மேலே படுத்துக்க வேண்டியது தான். வலையெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. சைடில் இல்லை இதெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கிறாங்க. எல்லாம் மரத்தில் களையெல்லாம் கழித்து விட்டுக்கிறாங்க. களையெல்லாம் கழிச்சு விட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பச்சை மிளகா செடி 4 இருக்குது. இது செட்டு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எதனா வச்சுக்கலாம். மாங்காய் அதெல்லாம் அறுத்தா அதில் நம்ம போட்டு வச்சு மறுநாள் கூட எடுத்துகிட்டு போகலாம். தோப்பில் அப்படியே வேணாம் தான் வச்சுட்டு போக முடியாது இல்லையா, அதுக்காக நம்ம அங்கே தொட்டி ஒன்று இருக்குது, அதில் தண்ணி இருக்குதான்னு பார்க்கலாம். ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி. ஆனால் விட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குது, பெரிய தொட்டியாக இருக்குது. அது பக்கத்துலேயே பாருங்கள் ஒரு செம்பருத்தி செடி, ஒரு டப்பா வச்சுட்டுக்கிறாங்க. நம்ம வேணும்னா தண்ணி இதில் மொண்டுக்க வேண்டியது தான். உப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ், உப்பு தண்ணி தான் இது.
அப்படி பண்ணிவிட்டு நம்ம இப்படி மொண்டுக்க வேண்டியது தான். கை கால் கழுவின்னு சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி. இது ஒரு தொட்டி, இதில் ரொம்பி அதுக்கப்புறமா கீழே போகும். இது சின்ன தொட்டி, இதில் ரொம்பி தான் அதுக்கப்புறமா கீழே வரும். இதில் அப்படியே காவாலேயே தண்ணி போகும் ஃப்ரெண்ட்ஸ். நிலத்துல பாஞ்சிட்டே போகும். இந்த கல் மேலே துணி துவச்சிக்கலாம். கல் பக்கத்துலேயே போட்டு வச்சுட்டுக்கிறாங்க. இங்கே தான் போர் போட்டு தண்ணி எடுத்துக்கிறாங்க. போர் இங்கே தான் போட்டு வச்சுக்கிறோம். கரும்பு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 4 செடி இருந்தாலும் நல்லா வளர்த்து விட்டுக்கிறாங்க. பொங்கலுக்கு இதுதான் கரும்பு. இங்கே தொட்டி இருக்குது. தொட்டி பக்கத்துலேயே அப்படியே எலுமிச்சை பழம் செடி பாருங்க. அங்கங்கே ஒரு ஒரு காய் இருக்குது, நிறையா இல்லை, எங்கேயோ ஒன்று தான் இருக்குது. விறகெல்லாம் வெட்டி போட்டு வச்சுக்கிறாங்க. விறகெல்லாம் அப்படியே இருக்குது. ஒரு பழைய சேரை எடுத்துன்னு வந்து இங்கே போட்டு வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா நிழலாக இருந்துச்சுன்னா உக்காந்துக்கலான்னுட்டு. நம்ம மாங்காய் அறுத்துனுக்குறோம், அங்கே போயிட்டு இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கீழே ஒரு மாங்காய் வீந்து கிடக்கு. என் கணவர் அங்கே இருக்கிறாரு, நம்ம அங்கே போகலாம். அங்கே போயிட்டு அவர் கூட மாங்காய் கொஞ்சம் அறுத்துக்கலாம். அவரும் மாம்பழம் செடியிலேயே பறித்து சாப்பிட்டுட்டு இருக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம வரங்காட்டியுமே இங்கே அறுத்து வச்சுட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, மாங்காய் அவரே பறித்து கூடையில் போட்டு வச்சுட்டுக்கிறாரு. இந்த பாருங்க, ஃபோனில் தெரியறதை விட நம்ம கூடையில் வந்து நல்ல கலராக தெரியுது. வந்துட்டு இருக்காரு. எங்கெங்க அறுத்துன்னு வந்தீங்க அது?
ஏதோ ஒரு ரகம். ரகம் நம்மளுக்கே தெரியாது என்ன ரகம்னு. நாட்டிக்காய். பழம் எப்படி தெரியல, காய் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு.
நாட்டுக்காய் இதுதானா?
ஏதோ இருக்குது, எத்தனை இருக்குது இது.
ஆ, நல்லா பெருசு பெருசாக இருக்கு.
பெருசு நல்லா இருக்குது. இன்னும் இருக்குது அதில்.
இன்னும் இருக்குதா?
இன்னும் இருக்குது. பார்க்கலாம், பறக்க முடியாது, மேலே இருக்குது.
சரி.
இது வரைக்கும் இது இருக்குது, பார்க்கலாம் எப்படி இருக்குது.
எப்படி தூக்கிட்டு போகிறது இவ்வளோ ஃபுல்லாக இருந்தா?
போகலாமா? அதை போகலாமா?
போகலாமா?
போகலாம்.
ஒன்று அறுத்தாலும் நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது.
எடுத்துகிட்டு போக முடியாது. முன்னாடி வந்து அறுத்துக்கலாம்.
இன்னொரு நாளைக்கா? டெய்லி இதுவே மாங்காய் இருக்கிறதே போட்டுனுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வேறு. நம்ம இந்த வேலை தான் இப்போ செஞ்சுட்டு இருக்கிறோமா, அதனால் இதே போட்டுட்டு இருக்கிறோம். இன்னொரு நாளைக்கு வந்து இன்னொரு அண்ணன் கூட நம்ம அறுத்துன்னு போகிறது. சரி, ஓகேங்க, போகலாம்.
ஓகே, பாய். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் நம்ம. அடுத்த வீடியோ அடுத்த முறை வரும்போது வேறு ரகத்தோட பார்க்கலாம். ஆனால் இப்போ வந்து ஏன்டா இதே போடுறாங்கன்னு நினைக்க வேணாம். இப்போ சீசன் ஆடுறதுனால இதுதான் நம்ம இதுதான் போட்டுங்கிறோம். இப்போ எங்கே பாரு, சீசன் நல்லா இருக்குது.
மாங்காய்.
அதனால மாங்காய் சீசன் இப்போ.
ஆனால் நம்ம வெரைட்டியே காமிக்கலங்க.
வெரைட்டி வந்து நம்மகிட்ட இருக்கிறது ரெண்டு மூணு வெரைட்டி, மூணு வெரைட்டி.
மூணு வெரைட்டி இன்னும் மிச்சமாக இருக்குங்க. பெங்களூர் ஒன்று, மல்லிகா ஒன்று, பெங்கனப்பள்ளி, பேனிஷா, செந்தூரா.
மல்லிகா நம்ம பேங்கனப்பள்ளி, பேனிஷா. பேங்கனப்பள்ளி பேனிஷா ரெண்டும் ஒன்று, ஒரே பேர், ஒரே காய் அது.
அப்படிங்களா?
பேங்கனப்பள்ளியும் பேனிஷாவும் ஒரே ஒரே காய்.
ஆஹா.
அது சில இடத்துல பேங்கனப்பள்ளின்னு சொல்லுவாங்க, சில இடத்துல பேனிஷான்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
அதனால நம்ம இதுதான், இது என்ன காயின்னு தெரியல, நம்ம தெரியாம செடி வந்துட்டுக்குது இது. ஒரு ரெண்டு செடி இருக்குது. ஆனால் பழம் நல்லா தான் இருக்குது, டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்குது. சரி, நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த முறை அடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஓகே, பாய்.